பிரான்சில் இந்த கோடையில் மேலும் வெப்ப அலைகள் வீசும் என்று எதிர்பார்க்கப்படுவதால் மக்களை அவதானமாக இருக்குமாறு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஒரு வாரத்திற்குள் இந்த மாற்றம் ஏற்படக்கூடும் என வானிலை அவதான நிலைய முன்னறிவிப்பாளர்கள் தெரிவித்துள்ளனர். சமீபத்திய நாட்களாக நிலவும் வெப்ப அலையின் பின்னர் பிரான்சின் பெரும்பகுதி தற்போது வெப்பநிலையில் வீழ்ச்சியை சந்தித்து வருகிறது. எனினும் தெற்கு மற்றும் தென்கிழக்கில் உள்ள பதினேழு மாவட்டங்களுக்கு இன்றைய தினம் வரை அதிகரித்த அடுக்கு மூன்றாம் செம்மஞ்சள் எச்சரிக்கையில் இருக்கும். எச்சரிக்கைகள் வார இறுதி முழுவதும் நீடிக்கும். அடுத்த வார தொடக்கத்தில் மத்திய தரைக்கடலில் வெப்பம் குறையும். வடக்கில் ஒரு வார மழைப்பொழிவு மற்றும் தென்மேற்கில் குளிர்ந்த வெப்பநிலைக்கு பிறகு அட்லாண்டிக் எதிர்ச்சூறாவளி காற்று அடுத்த வார தொடக்கத்தில் திரும்பி மெதுவாக பிரான்ஸை தாக்கத் தொடங்கும் என கணிக்கப்பட்டுள்ளது. இது வெப்பநிலையை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஜூலை ஒன்பதாம் தேதி வெப்ப அலை எச்சரிக்கைகள் திரும்பக்கூடும். வெப்ப அலை எச்சரிக்கைகள் பகல் மற்றும் இரவு நேர வெப்பநிலை குறைந்தது மூன்று நாட்களுக்கு சராசரியை விட கணிசமாக அதிகமாக இருக்க வேண்டும். இதனால் எச்சரிக்கைகள் எப்போது வெளியிடப்படும் என்று கணிப்பது கடினம். எனினும் வரவிருக்கும் வெப்ப காற்று குறைந்தபட்சம் எதிர்வரும் பதினான்காம் திகதி வரை பிரான்ஸ் முழுவதும் நிலவும். முப்பத்து ஐந்து பாகை அல்லது அதற்கு மேற்பட்ட வெப்பநிலை நாட்டின் பெரும்பகுதியை பல நாட்களுக்கு நீடிக்க வாய்ப்புள்ளதாக பிரான்ஸ் வானிலை அவதான நிலையம் குறிப்பிட்டுள்ளது.